கதை சொல்லியிருக்கீங்க நம்ம காமெடி நடிகராக நடித்தவங்க மூணு பேர் நீங்கள் இந்தானம் சார் அதே மாதிரி சூரி சார் நீங்கள் மூணு பேரும் கதாநாயகனாக வரப்போகிற ஒரே நாள் தமிழ் சினிமாவோட உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு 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 சம்பவம் நடக்காது இது முதல் முறையாக நடக்க போகிறேன் நம்மளுக்கு என்ன தோணுது சார் எனக்கு நான் மூணு பேருமே ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தோம் எல்லாருமே அந்த சினிமாவில் எல்லோரும் ஆனால் இப்போ எல்லாமே இப்போ நீங்கள் வேறு லெவலாக மாறிட்டீங்க தமிழ் உலகத்துக்கு இல்லை இந்தியன் சினிமா உலகத்துக்கு நீங்கள் நேரில் டிஃப்ரெண்டான ஒரு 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 நடிகனாகவே நீங்கள் நிற்கிறீங்க வணக்கம் யோகி பாபுஜி வணக்கம் சார் சொல்லுங்க ஒன்றும் இல்லை இப்போ நான் ஒரு மூணு வருஷம் முன்னாடி உங்களை வந்து பார்த்துட்டு நான் ஒரு கதை சொல்லியிருக்கீங்க நீங்க கமிட் பண்ணியிருக்கீங்க ஏன் நீங்க அந்த படம் கமிட் பண்ணுறதுக்கு காரணம் உண்மையாக சொல்லணும் உண்மையை சொல்லணுமா சொல்லிக்கோங்க இல்லை உங்களுக்கு தெரியும் இல்லை நீங்களே சொல்லாமே இல்லை நான் உங்கள் வாயிலிருந்து அதை கேட்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் சொல்லாமா மாஸ்டர் இல்லை வினேஷ் முதல் ஒரு நல்ல நல்ல மனிதர் நல்ல நண்பர் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் தீக்குளிக்கும் பச்சை மரன்னு ஒரு பதினஞ்சு வருஷமா பதினஞ்சு பதினாறு வருஷம் வருஷம் பதினே பதினேழு வருஷம் வச்சேன் செவன்டீன் இயர்ஸுக்கு முன்னாடி ஒரு பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி தீக்குளிக்கும் பச்சை மரன்னு நண்பர் பிரச்சனை வச்சு ஒரு படம் டைரக்ட் பண்ணார் அந்த படத்தில் மதோமர் சார் கேமராமேன் அதில் நான் வந்து ஒரு சின்ன ரோல் பண்ணேன் ஞாபகம் இருந்துங்களா ஒரு சின்ன ரோல் பண்ணும்போது அந்த படத்தில் ஃபேமஸ் பாஸ்கர் எல்லோருக்கா அண்ணா காம்பினேஷன்லாம் பண்ணோம் அந்த படத்தில் உங்களால் எனக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் பண்ண முடியல ஆனால் ஒரு ஃப்ரெண்ட் ரோலாக நீங்கள் கொடுத்தீங்க அதுக்கப்புறம் அந்த படம் முடிஞ்சது அதுக்கப்புறம் என்ன நடந்தது உங்களுக்கும் தெரியும் நீங்கள் போராடி தான் அந்த படத்தை வெளியே ஸ்டார்ட் பண்ணி வெளியே கொண்டு வந்தீங்க சரி ஒன்று தேட்டர்கள் அமையல அப்படின்னு சொல்லி அந்த டைமில் உங்களுக்கு அது ஒரு சின்ன ஒரு படம் நல்ல படம் இன்றைக்கி ஒரு மார்க்கெட்டிங் கொஞ்சம் எதுவும் அதுக்கப்புறம் உங்களை நான் ரொம்ப வருஷம் ஆச்சு பார்த்து அதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டீங்க ஆமாம் கேரளாவுக்கு போயிட்டு அப்புறம் இன்னொரு படம் பண்ணீங்கன்னு கேள்விப்பட்டேன் எட்டு வருஷத்துக்கு அப்புறம் உங்களை கூப்பிட்ட போதும் அப்போவுமே உங்களுக்கு ஞாபகம் வந்து ஏன் குரல் பார்த்த போதே காதல் வாங்கும் போதே உங்களுக்கு ஞாபகம் வந்துடுச்சு ஆமாம் நான் சொல்லுங்க தான் ஆமாம் நான் எட்டு ஒம்பது வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு முதல் முறையாக நான் வந்து நகர் போயிட்டுருக்கேன் அப்போ மழை அப்போது எனக்கு வினீஷ் சார் டைரக்டர் சார் வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாரு அவர் வாய்ஸ் என்னை கேட்ச் பண்ணி சொல்லுங்கள் வினீஷ் சார்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டார் இல்லை உங்களை நான் மீட் பண்ணோம் அப்படின்னு சொன்னார் சரி ஓகே வாங்க மீட் பண்ணலாம் என்ன மேட்ரு அப்படின்னு சொல்லி நம்ம ஏவிஎம்மில் மீட் பண்ணோம் மீட் பண்ணும்போது ஏவிஎம்மில் மீட் பண்ணும்போது உங்களோட பிரச்சனைகள் கொஞ்சம் இருந்தது அது விட்டுருவோம் அந்த கொரோனா டைம்லாம் ரொம்ப நீங்கள் லாஸ் ஆகிருக்கீங்க ஒரு படம் பண்ணணும்னு சொன்னார் நீங்கள் வந்தீங்களா சார் நீங்கள் வந்தீங்க கூட ஒரு படம் பண்ணணும்னாரு அதுக்கு விநாயகர் தான் சாட்சி ஏவிஎம் விநாயகர் தான் அது முன்னாடி தான் என்ன பேசணும் மழை வந்தது சரி பரவாயில்ல நான் கண்டிப்பாக பண்ணுற கதை கூட கேட்காம நீங்கள் ஒரு பவுண்டரி எடுத்துகிட்டு வந்தீங்க ஆமாம் உங்களோட பிரச்சனை தான் எனக்கு முதலு நிமிஷம் மட்டும்தான் பேசியிருக்கோங்க அவ்வளோதான் நான் கதை பேசணும் ஆமாம் நீங்கள் படம் பண்ணுங்கள் ஏன்னா என்னை வச்சு என்ன அன்றைக்கி ஒரு சின்ன ரோலுக்கு யோசிச்சு ஒரு டேரக்டர் நீங்கள் இந்த நிலைமையில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் இந்த படத்தை நான் பண்ண சொன்னேன் கரெக்டுங்களா சரி ஓகே இப்போ வந்துட்டு படம் முடிச்சாச்சு இந்தம்மா இப்போ அடுத்த பதினாறாம் தேதி நம்ம வெளியிட போகிறோம் இப்போ இப்போ உங்களுக்கு என்ன தோணுது படம் முடிச்ச பிறகு இந்த படத்தோட கேரக்டர் பற்றி இந்த படத்தோட ஸ்கிரிப்டை பற்றி கதையை பற்றி இப்போ உங்களுக்கு என்ன தோணுது எனக்கு நீங்கள் ஒப்பனா சொல்லணும் போனால் நான் கதை உங்ககிட்ட கேட்கல கரெக்டாக அப்போதான் கிடையாது கதையை நான் கேட்கல ஏன்னா அவருக்கிட்டதான் தெரியாது இவருக்காக நான் இந்த படத்தை நான் பண்ணேன் அது கதையோட இது வலுவும் எனக்கு தெரியாது பட் ஆனால் நான் படம் பார்த்துட்டேன் இவர் தற்சாருன்னா போதும் அதுதான் எனக்கு டைரக்டரும் ப்ரொடியூசரும் ரெண்டு பேரும் சேஃப் ஆகிட்டாங்கன்னா எனக்கு அது போணும் நான் ஆசைப்பட்டேன் அந்த இந்த படத்தில் அது இருக்குது கண்டிப்பாக அந்த படம் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுத்துருன்னு எனக்கு நான் பார்த்ததுக்கப்புறம் நான் நம்பிக்கை வந்துடுச்சு சரி ரொம்ப நன்றி அதே மாதிரி நீங்கள் இந்த படத்தில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கொஞ்சம் உங்களுக்கு ரிலேட் ஆக மென்டலி ரிலேட் ஆக சென்டிமெண்டலி இன்வால்வ் ஆக சீன் என்னன்னு கேட்டிங்கன்னா அதை அதை பற்றி ஏதாச்சும் ஒன்று சொல்ல முடியும் அந்த பொண்ணோட ஒரு சின்ன பொண்ணோட கேரக்டர் ஒன்று நம்ம சரி சஸ்பென்ஸ் இருக்குங்களா அது ஆமாம் அந்த இடம் எனக்கு ரொம்ப ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலக்கட்டத்துக்கு எந்த காலகட்டத்துலேயுமே அது நடந்துட்டுருக்கு அது இதுக்கு எல்லாம் நம்ம கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்கிறோம் அந்த இடம் எனக்கு கனெக்ட் ஆச்சு சரி கண்டிப்பாக அதுதான் நம்ம கருவாக ஆரம்பிச்சிருக்கிறோம் சரி அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா சரி நம்ம படத்தில் வந்துட்டு முக்கியமான ரெண்டு பேர் இருந்தாங்க வந்து நம்ம வைக்கிறேன் ஆமாம் அதே மாதிரி கேமராமேன் மது அம்பாட்டை அவரை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்ல முடியுமா ஏன் எனக்கு முதல்ல ப்ரொடியூசரை பற்றி சொல்லிடுறோம் ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் மாதிரியே நம்மகிட்ட பழகலை திடீர்னு சிவில ஸ் போட்டு வந்து என்ன சார் ஜிம்மு போய் வரீங்கன்னு கேட்டேன் நாங்கள் இந்த படத்தில் நடிக்கிறோங்க உங்களே ஒரு இல்லையா அப்படின்னு பார்த்தா குழந்த மாதிரி நடிச்சிருந்தார் மாஸ்டர் அவர் அதில் வந்து இப்படி நிற்கணுமா அப்படி நிற்கணுமா நீங்க போது ப்ரொடியூசராக கேத்தானே இல்லையா அப்படின்ற நிலைமையில் நடந்திருந்தார் மௌனன் ரொம்ப நல்ல ப்ரொடியூசர் ரொம்ப க கடினமாக உயர்ச்சி தான் அவர் பணம் போட்டு இந்த படம் பண்ணியிருக்காங்க ஏன்னா இந்த படத்தில் ஒப்பன்னா சொல்லப்போனால் ரொம்ப ஒவ்வொரு முறையும் அவங்க வந்து கஷ்டப்பட்டு தான் இந்த படத்தை முடித்தாங்க நான் டேட்டு கொடுக்குறேன்னும் போது கூட அவங்களோட சுச்சுவேஷன் அவங்க வரும்போது நான் வேறு ஒருத்தர் இருப்பேன் ஒரு விதமாக இந்த படத்தை நாங்கள் முடித்தோம் இவர் வந்து ப்ரொடியூசர் சார் நீங்கள் இதிலேருந்து நீங்கள் இன்னும் நிறைய படம் பண்ணணும் சார் தாண்டி இன்னொரு விஷயம் நீங்கள் இவ்வளோ வருஷமாக நீங்கள் காமெடி ரோலாக பண்ணிகிட்டு இருக்கு அதிலேருந்து நடுவில் கொஞ்சம் சீரியஸ் ரோல்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கேன் ஆனால் எனக்கு தோணுது அஸ் அ டேரக்டர் மட்டும் இல்லை ஒரு ரசிகனாவாஸ் நான் சொல்கிறேன் நீங்கள் என்டர்லி டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜோனர் நீங்கள் பண்ண போகிறோம் ஒரு த்ரில்லருங்கிற மாதிரி அதை பற்றி உங்களுக்கு என்ன தோணுது எனக்கு அது புதுசாக தான் சார் இருந்தது எனக்கு இது வந்து இந்த படம் வந்து எனக்கு புதுசாக தான் இருந்தது நிறைய பேர் இதோட டீசர்லாம் பார்த்து எனக்கு கேட்டாங்க என்ன படம் வந்து தெரில இருக்குது நீங்கள் எந்த இடத்துலயுமே உங்கள் ஃபேஸ் வந்து ஸ்மைலே இல்லாமல் இருக்குது அப்படின்னு கேட்டாங்க இல்லை சார் டைரக்டர் அப்படி யூஸ் பண்ணிட்டாங்க இப்போ மண்டேலாம் கூட பார்த்தீங்கன்னா மண்டேல படம் சில படம் பண்ணியிருப்போம் சீரிஸ் படம் ஏதாவது ஒரு இடத்துல ஸ்மைல் அளவுக்கு இருக்கும் இதில் எந்த இடத்துலையுமே இல்லை அப்போ அது ஒரு உங்க கையில தான் இருக்குது நீங்க தான் மாத்தி விட்டு ஒன்றும் தெரியாத மேலே என்ன கேள்வி கேட்ட நான் எப்படி போய் சொல்ல முடியும் ஓகே இனி இப்போ வந்துட்டு கடைசி கேள்வி ஒன்றும் இல்லை இப்போ வந்துட்டு நம்ம பதினாறாம் தேதி படம் ரிலீஸ் பண்ண போறேன் கண்டிப்பாக நம்ம காமெடி நடிகராகவே நடித்தவங்க மூணு பேர் நீங்க சந்தானம் சார் அதே மாதிரி சூரி சார் இன்றைக்கு மூணு பேரும் கதாநாயகனாக வரப்போறோம் ஒரே நாளில் தமிழ் சினிமாவோட உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு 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 சம்பவம் நடக்காது இது முதல் முறையாக நடக்க போகிறேன் உங்களுக்கு என்ன தோணும் சார் என்ன கண்ணல் என்ன சொல்லுங்கள் முதல்ல ஷாக்காக தான் இருக்குது ஏன்னா மூணு பேருமே ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவங்க தான் எல்லாருமே அது சினிமாவில் எல்லோரும் எல்லாம் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கோம் சந்தானம் அவர் வந்து எனக்கு நல்லா பழகும் நாங்கள் எல்லாம் ராம்பலா இருந்து வந்தவங்க எல்லோரும் லொல்லு சபாலது சூரிய ஆரம்பத்துலேருந்து நண்பராகும் எனக்கு ரொம்ப காலமாக அவரும் பழகம் இப்போ அவங்க எல்லாருமே வந்து இப்போ சூரிய ஒரு கேரக்டராக வராரு ஒரு மாமன் ஒரு படத்தில் சந்தான டிடின்னு ஒரு இதில் வராரு ரெண்டு பேருமே காமெடியாக கமர்ஷியலாக வராங்க நம்ம மட்டும்தான் ரொம்ப சீரியஸாக வரும் அது கொஞ்சம் லைட்டாக இது மத அம்பல் சார் வந்து அந்த தீக்குளிக்கும் பச்சை பார்த்துன்னு அவர் தான் ஒர்க் பண்ணார் அவர் தான் சார் ஒர்க் பண்ண பெரிய மிகப்பெரிய கேமராமேன் அவர் அடுத்து இன்னொரு படமும் கேட்டுட்ருக்காரு என்கிட்ட உங்ககிட்ட சொன்னார் தெரில இன்னொரு படம் பண்ணலான்னு சொல்லிகிட்டு சீக்கிரம் அவரு கூட பயனை ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் சார் என்றைக்கும் உங்களோட கேமராவில் நாங்கள் இருக்கணும் சார் ஒரு நண்பனாக நான் உங்களை பற்றி நினச்சேன் என்னென்னா பன்னிரெண்டு பதிமூணு வருஷம் முன்னாடி நீங்கள் ஒரு ஜூனியர் அரிஸ்டாக என் முன்னாடி வந்திருக்கீங்க ஆனால் இப்போ எல்லாமே இப்போ நீங்கள் வேறு லெவலாக மாறிட்டீங்க தமிழ் உலகத்துக்கு இல்லை இந்தியன் சினிமா உலகத்துக்கு நீங்கள் எண்டேர்லி டிஃப்ரெண்ட்டான ஒரு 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 நடிகனாகவே நீங்கள் நிற்கிறீங்க அந்த சூழ்நிலையில் இருக்கும்போ கூட பழைய ஆட்களை எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி அவங்கள ஏதாச்சும் ஒன்று சப்போர்ட் பண்ணி அவங்க ஹெல்ப் பண்ணணுங்கிற ஒரு முடிவு இருக்குல்ல அது எல்லோருக்கும் வராது ஒரு கலாகாரனாக அந்த மனசு இவங்களுக்கு இருக்குது அது ஒரு பெரிய விஷயம் அது ஒன்று ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இவர் எப்போவுமே ஆன் த ஸ்பாட்டில் இப்போ நம்ம ஸ்கிரிப்ட் வைஸ் ஏதாச்சும் ஒரு இம்ப்ரவைசிங் தேவையாக இருந்துச்சுன்னா கூட ஆன் த ஸ்பாட்டில் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க சீக்வன்ஸாகவே ஒரு அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் சொல்லும்போது இல்லை என்னால் பண்ண முடியாதுங்கிற வார்த்தை இதுவரைக்கும் இவரோட வாயிலிருந்து வரல அப்புறம் இப்போ ப்ரமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயம் இவர் நம்ம படத்தில் கதாநாயகனாக நீங்கள் அடிச்சிருக்கீங்க நான் எல்லாமே நீங்கள் கரெக்டாக வந்திருக்கீங்க அதை விட இப்போ நீங்கள் ஏன் ப்ரமோஷனுக்கு இன்றைக்கி வந்திருக்கீங்க நான் சொன்னதெல்லாமே நீங்கள் காதல் வாங்கிகிட்டே இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் டெடிக்கேட்டடாக வேலை செஞ்சுட்டு தான் இருக்குது இதான் என்னோட ஒப்பீனியன் நன்றி நன்றி நன்றி